ஆந்திராவில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவை திசை திருப்பவே திருப்பதி லட்டு பிரச்சனையை சந்திரபாபு நாயுடு எழுப்புவதாக ஜெகன்மோகன் குற்றச்சாட்டு. புதுக்கோட்டை அருகே தேசிய நெடுஞ்சாலையில் கோட்டாட்சியர் சென்ற அரசு மகிழுந்து மோதியதில் இரண்டு பேர் உயிரிழப்பு. தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் நாளை வெப்பநிலை நான்கு டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கும். சென்னை வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை. மாஞ்சோலை விவகாரத்தில் தேயிலை தோட்ட நிர்வாகத்திடம் தேசிய மனித உரிமை ஆணையம் நெல்லையில் விசாரணை. ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட அஞ்சலை, மலர்கொடி, அஸ்வத்தாமன் உட்பட பதினைந்து பேர் மீது பாய்ந்தது குண்டர் சட்டம். பாலியல் புகாரில் கைது செய்யப்பட்ட நடன இயக்குனர் ஜானிக்கு பதினான்கு நாட்கள் நீதிமன்ற காவல். ஐதராபாத் நீதிமன்றம் ஆணை. விஸ்வகர்மா போஜனா திட்டத்தால் ஒரே ஆண்டில் எட்டு லட்சம் பேர் திறன் மேம்பாட்டு பயிற்சி பெற்றிருப்பதாக பிரதமர் மோடி தகவல். கடலூரில் வறுத்த கோழிக்கறி சோறு சாப்பிட்ட நான்கு பேருக்கு உடல்நலம் பாதிப்பு. உணவகத்தை மூடி முத்திரையிட்ட உணவு பாதுகாப்புத்துறை. திருப்பத்தூர் மாவட்டம் நாயக்கனேரி ஊராட்சித் தலைவர் பதவியை பட்டியலின பெண்ணுக்கு ஒதுக்கிய அரசாணை ரத்து. உயர்நீதிமன்றம் ஆணை. தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை இருபத்தி ஆறு விழுக்காடு கூடுதலாக பெய்துள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல்.